Mahanadhi serial இல் சரி, சீரியல்னாலே வந்து லாஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, தேவையில்லாத விஷயம், அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காம ஏதோ கதையை கதையாக பார்த்தா போதும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளை பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் சில சீரியல்களில் நடக்கும். அது மகாநதியில் நிறையவே நடக்கும். அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தா, இன்றைக்கெலாம் வந்து இந்த பசுபதியை மூணு பேர் துரத்திட்டு போகிறாங்க. பசுபதியுடைய பொண்ணு ராகினி, நம்ம காலையிலேயே சொன்ன மாதிரி ராகினியோட வயசே வந்து இப்போ வந்து ஒரு இருபத்தெட்டு இருபத்தேழு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க அப்பா அப்படின்னா அவருக்கு ஒரு இருபது வயசு மினிமம் ஜாஸ்தி நாள் வச்சா கூட ஒரு நாற்பத்தெட்டு டு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் பசுபதிக்கு. அவர் தான் வந்து நிவினோட அம்மாவோட அண்ணன் வேறு. ஸோ அப்படிலாம் வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஓ ஓல்டாக இருக்கணும் அவர். ஆனால் அவரை துரத்தி பிடிக்க இந்த மூணு பேர்த்தால முடியலையாம். பக்க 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 பக்கன்னு ஏதோ துரத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவரை பிடிக்க முடியல, அவர் ஓடி போயிட்டார். ஓடி போனது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பழி வாங்குறதுக்கு யார் அவர் தேர்ந்தெடுக்கிறாருன்னா அந்த டெய்லரை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறார். ஏற்கனவே வந்து விஜய் மேலே கேஸ் இருக்குது. நிவின் என்னதான் இருந்தாலும் வந்து நம்மளுடைய தங்கச்சி பையன் அப்படிங்கிறதுனால அவங்களெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து போட்டு தள்ள வேண்டியது இவர் தான் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்க. அதுக்காக வந்து இவரோட கடையை ஏற்கனவே காலி பண்ண மாதிரி இப்போ இவரே காலி பண்ணலாம்னு நினச்சா இப்போ இவரை பழி வாங்குறதுக்காக ஆட்கள்லாம் அனுப்புனாங்கன்னா, இப்போ நம்ம அம்மா போட்டிருக்குல்ல விஜய்க்கு, இப்போ அதை நாளைக்கு தான் கண்டுபிடிச்சி விஜயை சரி நீ இந்த வீட்டிலே இருங்க அப்படின்னு வந்து இப்போ எங்கேயாவது கா காவேரி ஒளிச்சு வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த சமயத்தை ஆட்கள்லாம் வர அம்மா போட்ட ஆளே இப்படி கட கட கடன்னு உடம்பெல்லாம் சந்தனம் பூசிட்டு அந்த ஒரு படத்தை திருப்பாச்சி படம் தானே விஜய் வருவார், அந்த மாதிரி இந்த விஜயும் கிளம்பி வெளில வந்து ஆட்கள்லாம் அடித்து காப்பாற்ற இவங்களா இங்கேருந்து வெளில வராங்கிற மாதிரி இந்த பக்கம் சாரதா ஷாக்காக இதுக்கப்புறம் என் புருஷன் என் கூட தான் இருப்பார், நான் அவர் கூட தான் இருப்பேன் அப்படின்னு வந்து காவேரி சொல்கிறாங்களாங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டை வச்சு இந்த பசுபதி கேரக்டர் இந்த ராகினி கேரக்டர்லாம் முடிச்சு விட்றலாம். அவங்களாம் வில்ல வில்லியே கிடையாது, ரொம்ப டம்மி, அநியாயத்துக்கு டம்மி. இப்போ நீங்கள் பாரதி கண்ணம்மா வெண்பாலாம் எடுத்தீங்கன்னா நிஜமாவே அவங்கள பார்த்தா ஒரு வில்லிங்கிற தோணல் வரும். இங்கே அப்படிலாம் ஒன்றும் வரதில்லை. இது என்ன தான் கதைனே நமக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கதை இப்படியே போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தேமை அப்படின்னு ஒரு இனிமேல் இல்லாத கதையில் வெறுமனே வச்சு நான் வந்து எப்படியாவது இந்த ஜோடியை வச்சே ஓட்டிடலாம் அப்படின்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே கூடவே நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க இந்த விஷயத்தில், ஏன் மூணு பேரால் வந்து பசுபதியை சேர்த்து பிடிக்க முடியல அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு கருத்து இருக்காங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.